MAL உங்களுக்காகவே. நண்பர்களே, நமது வாழ்வியல் முறையில் சரியாக பாதையில் தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோமா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நம் வாழ்க்கை பயணங்களின் பாதைகள் மாறிவிட்டன. காலையில் நாம் எழுந்தவுடன் சீனி என்ற பெயரில் விற்கப்படும் வெள்ளை சர்க்கரை என்ற விஷத்தையும், பாக்கெட் பால் என்ற பெயரில் விற்கப்படும் வெள்ளை நிற திரவத்தையும் கலந்து காஃபி என்ற விஷத்தையும் காஃபி என்ற பெயரில் நாம் குடிக்கிறோம். காலை எழுந்தவுடனே இரண்டு விஷத்தை உடம்பில் ஏற்றிக்கொள்கிறோம். நம் முன்னோர்கள் சுக்குமல்லி கலந்த காஃபியை குடித்து உடம்பை நன்றாக வைத்துக் கொண்டார்கள். சுக்குமல்லி காஃபியை நீங்களும் குடித்து பாருங்களேன். முடிந்தவரையில் வாழ்க்கை முறையில் சில தகவல்களை தருகிறேன். முடிந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். கூவிட்டேன், கேட்டு பலனடையுங்கள். முடிவு உங்கள் கையில். இன்னும் கூவேன். நன்றி. நண்பர்களே, கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.